Hi friends, welcome Siragadikka Aasai serial. இன்னைக்கு எபிசோட்ல வரக்கூடிய சுவாரஸ்யமான சீன்ஸ் பத்தி பார்க்கலாம். சத்யா சிட்டிட்ட சொல்றாரு, இனிமே அக்கா மாமா வாழ்க்கையில தலையிட வேணான்னு முடிவு பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு சத்யா. நீயும் மாமா பார்த்து முறைச்சிட்டுலாம் இருக்க வேணாம், அவங்க அவங்க வாழ்க்கையை பார்த்துக்கட்டும் அப்படின்னு சொல்றாரு. நான் காலேஜ் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாரு. சிட்டி அவரோட ஆள்கிட்ட சொல்றாரு, இந்த சத்யா வச்சு அந்த முத்து மீனாவுக்கு ஏதாவது சம்பவம் பண்ணலாம்னு நினைச்சா அவன் இப்படி பேசிட்டு போறான் அப்படின்னு சொல்றாரு. அக்கா மேல இருக்கிற பாசத்துல பேசிட்டு போறான், இதெல்லாம் நம்ம விட்டு பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. இதுக்கிடையில மனோஜும் ரோகிணியும் அவங்களோட ஷோரூம்க்கு வராங்க. டீலரை பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு மனோஜ் இப்ப அங்கிருந்து போயிடுறாரு. ரோகிணி கடைக்குள்ள போன உடனே அவங்களோட ஸ்டாஃப் சொல்றாங்க, உங்க பேரை சொல்லிட்டு ஒரு கஸ்டமர் வந்திருக்கிறாரு மேடம் அப்படின்னு சொல்றாங்க. இங்க நிறைய ப்ராடக்ட்லாம் பார்த்தாரு மேடம், அதெல்லாம் வாங்குவார் போல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ரோகிணியுமே யார் அந்த கஸ்டமர் அப்படின்னு பாக்குறதுக்காக போறாங்க. அங்க போய் பார்த்தா அந்த பிஏ தான் நின்றுட்டு இருக்கிறாரு. பரவாயில்லையே ரோகிணி, பெரிய ஷோரூமா தான் வச்சிருக்கிற, உன் வளர்ச்சி பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு நக்கலா சொல்றாரு அவரு. இங்க எதுக்காக வந்திருக்கிற அப்படின்னு ரோகிணி திட்டுறாங்க. இப்பெல்லாம் நான் கேட்கிற பணத்தை நீ கொடுக்கறதே இல்லை, பணமே இல்லைன்னு சொல்றேன், ஆனா இவ்வளவு பெரிய கடை வச்சிருக்கிற அப்படின்னு கேட்கிறாரு. இருக்கிற பணத்தெல்லாம் நாங்க இதுல இன்வெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க ரோகிணி. நான் கல்யாணம் முடிச்சுட்டு புது வீட்டுக்கு போகலான்னு இருக்கிறேன், அங்க எனக்கு நிறைய திங்ஸ் தேவைப்படுது அப்படின்னு சொல்றாரு அவரு. டிவி, ஃப்ரிட்ஜு, ஏசி, பெரிய டிவிலாம் தேவைப்படுது, அதெல்லாம் எனக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்றாரு. ஏதோ வரதட்சணை மாதிரி ஏன்ட்ட கேட்குற அப்படின்னு கேட்குறாங்க ரோகிணி. இது என்னோட கல்யாணத்துக்கு நீ கொடுக்குற சீர் கல்யாணி அப்படின்னு சொல்றாரு அவரு. இதுக்கெல்லாம் பணம் கொடு அப்படின்னு கேட்குறாங்க ரோகிணி. யாராவது சீர் கொடுக்கறதுக்கு பணம் கேட்பாங்களா அப்படின்னு நக்கலா பேசுறாரு அவரு. உன் மிரட்டலுக்கெல்லாம் என்னால கொடுக்க முடியாது அப்படின்னு ரோகிணி ஃபர்ஸ்ட் ரொம்ப கோவமா சொல்றாங்க. அப்போ உன் புருஷன் வரட்டும், பொறுமையா நான் எல்லா விஷயத்தையும் சொல்லி அவன்கிட்டே வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. வேற வழியே இல்லாம ரோகிணி இப்போ அந்த பிஏ கேட்ட எல்லா திங்ஸையுமே கொடுத்துடுறாங்க. மனோஜ் வரதுக்குள்ள இங்க இருந்து கிளம்பி போயிரு அப்படின்னு சொல்றாங்க. உன்னோட பயம்தான் என்னோட பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிஏ அங்கிருந்து கிளம்பி போறாரு. அந்த டைம்ல கரெக்டா மனோஜுமே இப்ப அங்க வராரு. யாரோ கஸ்டமர் வந்து நிறைய திங்ஸ் வாங்கிட்டு போறாங்க போல அப்படின்னு கேக்குறாரு. ரெண்டு மூணு லட்சம் ரூபாய்க்கு சேல்ஸ் ஆயிருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு வந்து கல்லாவை பாக்குறாரு. அங்க பார்த்தா பணம் எதுவுமே இல்ல. ஆன்லைன் பேமெண்ட் பண்ணிட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு மொபைலுமே செக் பண்ணி பாக்குறாரு. அங்கேயுமே எந்த மெசேஜுமே ரிசீவ் ஆகல. என்ன ரோகிணி பணமே வரல அப்படின்னு கேக்குறாரு மனோஜ். அந்த கஸ்டமர் என்னோட கிளைண்டோட ஹஸ்பண்ட் தான், எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், அவர் இஎம்ஐல தான் திங்ஸ்லாம் வாங்கிட்டு போயிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க ரோகிணி. கடை ஆரம்பிச்சு கொஞ்ச நாளைக்கு நம்ம இன்ஸ்டால்மெண்ட்ல கொடுக்க கூடாதுன்னு பாலிசி வச்சிருக்கிறோம்ல ரோகிணி அப்படின்னு கேக்குறாரு மனோஜ். கொஞ்சம் கூட பணம் வாங்காம எல்லாத்தையும் தூக்கி கொடுத்துருக்குற அப்படின்னு கேக்குறாரு மனோஜ். உனக்கு என் மேல நம்பிக்கை இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க ரோகிணி. டீலர்ஸ்க்குலாம் நான் என்ன பதில் சொல்றது அப்படின்னு கேக்குறாரு மனோஜ். அதெல்லாம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க ரோகிணி. டவுன் பேமெண்டா கொஞ்சம் கூட கொடுக்காம இருக்கிறாரு, அவர் கட்டாம போயிட்டா என்ன பண்றது அப்படின்னு கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டே இருக்கிறாரு மனோஜ். ரோகிணி உடனே கோபப்படுறாங்க மனோஜ்ட.
நான் அவருக்கு கால் பண்ணி எல்லா திங்ஸையும் வந்து கொடுத்துட சொல்லிடுறேன், என் ஹஸ்பண்டுக்கு என் மேல நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாம் ஒன்றும் வேணாம் ரோகிணி, நீ தான் இன்ஸ்டால்மெண்ட்ல கொடுக்க வேணான்னு சொன்னல, அதான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரு மனோஜ். இதுக்கிடையில வித்யாவுக்கு கால் பண்ணி உன்கிட்ட பேசணும் அப்படின்னு வர சொல்றாங்க ரோகிணி. ஏடி அந்த பிஏ பார்லருக்கு வந்தது பத்தாம இப்போ உன்னோட கடைக்கு வர ஆரம்பிச்சிட்டானா அப்படின்னு கேக்குறாங்க வித்யா. வாங்கிட்டு போனதுக்கெல்லாம் மனோஜ்க்கு நீ பணம் கொடுக்கணும்ல அப்படின்னு கேக்குறாங்க வித்யா. வேற என்ன பண்றது, நான் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க ரோகிணி. இப்படியே நிலைமை போச்சுன்னா மனோஜ் கோவில் வாசல்ல உட்காந்த மாதிரி நீ உட்கார வேண்டியது வரும் அப்படின்னு சொல்றாங்க வித்யா. இதுக்கு தான் நான் ஒரு பிளான் வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க ரோகிணி. அவனை மிரட்டுறதுக்கு ரவுடிட்ட போயெல்லாம் ஹெல்ப் கேட்கறதெல்லாம் சரியா வருமா அப்படின்னு வித்யா கேக்குறாங்க. எனக்கு வேற வழி தெரியல அப்படின்னு சொல்லிடுறாங்க ரோகிணி. ரோகிணி வித்யாவும் இப்போ சிட்டியை பாக்குறதுக்காக போறாங்க. எனக்கு இருக்கிற கஸ்டமர்லயே ரொம்ப நேர்மையானவங்க நீங்க தான் மேடம் அப்படின்னு சொல்றாரு சிட்டி. எனக்கு ஒரு ஹெல்ப் தேவைப்படுது அப்படின்னு சொல்றாங்க ரோகிணி. என்ன ஒரு ஆள் ரொம்ப நாளா டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறான், பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க ரோகிணி. அவனுக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை வச்சு என்னை மிரட்டிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பிஏவோட போட்டோவை காமிக்கிறாங்க ரோகிணி. பாக்குறதுக்கு ரொம்ப ஹைடெக்கான ஆள் மாதிரிலாம் இருக்கிறான் அப்படின்னு சொல்றாரு சிட்டி. இந்த ஆளை லேசா நீங்க தட்டி வச்சா போதும் அப்படின்னு சொல்றாங்க ரோகிணி. இந்த ஆள் எதுக்கு உங்களை மிரட்டணும், உங்களை பத்தின ஏதாவது விஷயம் அந்த ஆளுக்கு தெரிஞ்சிருக்குமா, அதனாலதான் பிளாக்மெயில் பண்ணுவான், அப்படி என்ன விஷயம் அப்படின்னு கேள்வி மேலே கேள்வி கேட்கிறாரு சிட்டி. இத்தனை கேள்விக்கு பதில் சொல்லணும்னா நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கே போயிருப்பேனே அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. உங்களால இந்த விஷயத்துல ஹெல்ப் பண்ண முடியலன்னா சொல்லுங்க, நான் வேற ஆளை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க ரோகிணி. சரிங்க மேடம், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு சிட்டி. எவ்வளவு பணம் கொடுக்கணும் உங்களுக்கு அப்படின்னு ரோகிணி கேக்குறாங்க. என்னோட கஸ்டமர் நீங்க உதவின்னு கேட்டு வந்திருக்கிறீங்க, பணம்லாம் கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாரு சிட்டி. ரோகிணியும் வித்யாவும் இப்போ அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. சிட்டியோட ஆள் சொல்றான், இந்த வந்துட்டு போன பொண்ணு மீனா வீட்டுல இருக்கிற இன்னொரு மருமக அப்படின்னு சொல்றான். முத்துவோட அண்ணன் பொண்டாட்டி தான் இவ அப்படின்னு சொல்றாரு சிட்டி. சத்யாவை வச்சு முத்துவை எப்படியாவது பழி வாங்கலாம்னு நினைச்சேன், ஆனா அவன் சரிப்பட்டு வர மாதிரி தெரியல, இந்த பொண்ணை வச்சுதான் நான் முத்துவை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்றாரு அவரு. அடுத்ததா இப்போ மீனாவை காமிக்கிறாங்க. மீனா கிச்சன் நின்று சமைச்சிட்டு இருக்கிறாங்க. நேத்து நடந்த இஷ்யூல நீங்க கிச்சன் பக்கமே வரமாட்டீங்கன்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க ஸ்ருதி. கோபம் அதுக்குள்ள உங்களுக்கு போயிடுச்சா அப்படின்னு கேக்குறாங்க. நேற்று நைட் ஃபுல்லா அவர் எனக்காக தேடி அலைஞ்சதை கேள்விப்பட்டதும் எனக்கு கோவம்லாம் போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க மீனா. நீங்க கோபப்பட்டு உங்க அம்மா வீட்டுக்கு போயிருப்பீங்கன்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க ஸ்ருதி. ரவி கூட உங்களுக்கு சண்டை வரப்ப நீங்க கோச்சிட்டு உங்க அம்மா வீட்டுக்கு போயிருவீங்களா அப்படின்னு கேக்குறாங்க மீனா. நான் எதுக்காக போகணும், ரவி அப்படியே ஓங்கி மூஞ்சிலே ஒரு குத்து குத்திடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க ஸ்ருதி. அப்புறம் அவன் ஒரு வாரத்துக்கு பேண்டேஜோட தான் சுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. என் மேல கோவம் தான் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு மீனா கேக்குறாங்க. கையில பாத்தீங்களா எவ்வளவு ஷார்ப்பா நெயில் வச்சிருக்கிறேன், அதை வச்சு கீறி விட்டுருவேன் அப்படின்னு ஃபன்னா பேசிட்டு இருக்கிறாங்க. அத்தை மேல கோவம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு மீனா கேக்குறாங்க. இவங்க பேசிட்டு இருக்கிறதெல்லாம் விஜய் நின்று கேட்டுட்டு இருக்கிறாங்க. நான் அவங்கள காதுல புகை வர மாதிரி கலாய்ச்சி விட்டுருவேன் அப்படின்னு சொல்றாங்க ஸ்ருதி. அப்படியே அவங்க அடங்கலைன்னா போட்டு விட்டுருவேன் அப்படின்னு சொல்றாங்க ஸ்ருதி. என்னங்க போடுவீங்க அப்படின்னு மீனா கேக்குறாங்க. இந்த கரண்டியை சூடு பண்ணி அப்படியே எக்ஸ் மாதிரி சூடு போட்டு விட்டுருவேன் அப்படின்னு சொல்றாங்க ஸ்ருதி. ரெண்டு பேரும் பேசி சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ விஜய் அங்க வராங்க.
உங்களை பத்தி தான் ஆன்ட்டி பேசிட்டு இருந்தோம், எனக்கு டைம் ஆகுது கிளம்புறேன்னு சொல்லிட்டு ஸ்ருதி அங்கிருந்து போயிடுறாங்க. என்னடி அவளை எனக்கு எதிராக தூண்டி விட்டுட்டு இருக்கிறியா அப்படின்னு கேக்குறாங்க விஜயா. உனக்கு என்ன சப்போர்ட்டுக்கு ஆள் சேர்க்கிறியா அப்படின்னு கேக்குறாங்க. அவ என்னை பத்தி எதுவும் கேட்கலனாலும் நீ தூண்டி விடுற, அவ சூடு போடுறேன்னு பேசிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்றாங்க. நாங்க சும்மா விளையாட்டா பேசிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்றாங்க மீனா. மாமியாருக்கு சூடு போடுறது உங்களுக்கு விளையாட்டா போச்சா அப்படின்னு கேக்குறாங்க விஜயா. மோர் குடிக்கிறீங்களா அத்தை, உடம்பு சூடு குறையும் அப்படின்னு சொல்றாங்க மீனா. என்ன நக்கல் பண்றியா, உன்னை கவனிக்கிற நேரத்துல கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க விஜயா. இதுக்கிடையில சிட்டியோட ஆள் ஃபோன் பண்ணி அந்த பிஏவை பாக்குறதுக்காக வர சொல்லியிருந்திருப்பாரு. ஃபோன் பண்ணி ஏதோ என்னை பார்க்கணும்னு சொன்னீங்க, பண விஷயம்னு சொன்னீங்க, எனக்கு பணம் கொடுக்க போறீங்களா அப்படின்னு கேட்குறாரு அந்த பிஏ. எவ்வளோ வட்டினாலும் சரி எனக்கு கட்டுறதுக்கு ஆள் இருக்கு கொடுங்க அப்படின்னு சொல்றாரு அந்த பிஏ. ஆமா நான் கொடுக்க தான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிஏ கன்னத்திலேயே ஓங்கி அரைஞ்சிடுறாரு சிட்டி. என்ன நீ ஆள்களை பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்கிறியா அப்படின்னு கேட்கிறாரு. நான் அந்த மாதிரி ஆள்லாம் கிடையாது, நான் ரொம்ப படிச்சவன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு பிஏ. இனிமே யாரையாவது மிரட்டுன அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிஏவை அடிச்சிட்டு இருக்கிறாரு. ஆனா அந்த பிஏ அங்கிருந்து தப்பிச்சு ஓடிடுறாரு. பைக்ல வேகமா போறப்ப அங்க வந்து பாட்டி மேல ஏத்திட்டு நிப்பாட்டாம போயிடுறாரு. அந்த வழியா வந்த செல்வமும் முத்துவும் அதை பாக்குறாங்க. செல்வத்திட்ட அந்த பாட்டியை நீ பாருடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிஏவை துரத்திட்டே போறாரு முத்து. சிட்டியும் அதே பிஏவை துரத்திட்டு போறாரு. என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.